பணம் கட்டினோன்னே இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு டேக் கட்டி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சூப் எடுத்தாச்சு. இது கூட வந்து இது வந்து ஃபிஷ்ஷு, இது வந்து சிக்கனு, அதே போல் இது வந்து மீகோரிங்கு, மட்டன் பாலு, அது போல் சிக்கனு ஒரு கென்டாக்கி மாரி ஒன்று, ஃபிங்கர் சிக்கனு, அப்புறம் ப்ரெட்டு ஒன்று. இது வந்து சாத்தே இறாலை நல்லா அவிச்சு அப்படியே ஐஸில் போட்டு வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். Cherry chocolate. Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் உள்ள ஸ்வின்சன் வந்திருக்கோம். இது ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து நம்ம பஃபே சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நானும் என் தம்பி வந்தாச்சு. வாங்க அப்படி நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே மு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஏசியன் ஃபுட்டு, அதே போல் இந்தியன் ஃபுட்டு எல்லாமே மிக்சிங்கில் தான் இருக்கும். வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வாங்க நம்ம அப்படியே மேலே போய் இந்த கடையில் பார்க்கலாம் என்ன என்ன ஃபுட்டு இருக்குன்ட்டு. உள்ளார பார்த்தீங்கன்னா சூப்பராக செஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த வந்துட்டார் இவர். பார்த்தீங்கன்னா அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சாங்கி ஏர்போர்ட்டு கீழே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தானே இது?
Terminal two arrival hall.
Terminal டூவில் இருக்குது, அரைவல் ஹாலில் இருக்குது இந்த இடம். ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு. அப்படியே வாங்க உள்ளே போவோம். இங்கே ஐஸ்கிரீம்லாம் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் தான். அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பணம் கட்டினோன்னே இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு டேக் கட்டி விட்ருவாங்க. கிட்டத்தட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா அந்த ரேட்டில் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு டாலரு, சிங்கப்பூர் டாலரு. அப்படியே வாங்க உள்ளே போவோம். ரோபோவை பாருங்க எப்படி க்ளீன் பண்ணி அழகாக ட்ரேயெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்குண்டு. எல்லாமே இங்கேருந்து ஆரம்பம். கோக்கு, ஸ்ப்ரைட்டு, டீ, காஃபி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து புலாவு. இது வந்து ஒரு சிக்கனில் ஒரு கிரேவி இருக்குது, பட்டர் சிக்கனா இந்த எழுதி மேலே எழுதியிருக்கு. இது வந்து பிரியாணி ரைஸு, தால்ச்சா, தால்ச்சா அப்படி இருக்குது, அப்பளம், அப்புறம் பிக்கிள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து மேலே இருக்கு ப்ரெட்டு, இது டோஸ்டர், அது இது வந்து சூப்பு, இந்த மாதிரி எடு க்ரீம் ஆஃப் சூப்பு, இதெல்லாம் ரெண்டு சூப்பு இருக்குது. ஃப்ரெண்டாங்க நம்ம பிடிச்ச ஐட்டம் சிங்கப்பூரில் தான் அதெல்லாம் ட்ரை பண்ண முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா அயம் கோழியில் ஒரு கிரேவி இருக்குது. இது வந்து அஸ்ஸாம் சேம்பிள் ஃபிஷ்ஷு. இது கிரேவி. இது ஒரு ரைஸ் ஐட்டம், சேவரியர் ரைட்டு ரைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ்ஜி, சாரி சிக்கனு. இது வந்து இறாலு, இது வந்து மீன், இது வந்து சிக்கனு, இது வந்து ரொட்டி ஜான், ரொட்டி ஜான் ம் இது வந்து வெஜ்ஜு கறி. இது வந்து பீஃப் பால்ஸில் வந்து ஒரு கிரேவி. இது வந்து சாசேஜு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாஸ் ஐட்டம், இதெல்லாம் மஷ்ரூம் க்ரீம் சாஸு, அதே போல் பீஃப் கிரேவி. இது வந்து ரோஸ்டட் பீஃப் ஸ்லைஸ். இது அப்படியே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, கேட்டால் அப்படியே கட் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து சிக்கனு, இது வந்து சாத்தே, இது வந்து பீஸா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாஸு, சாலடு இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பீஸா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனிங் தேவைப்பட்டால் நம்ம மேலே எதனா யூஸ் பண்ணிக்கலாம். இது லெமன் கிரேவி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது லைவ் குக்கிங் போயிட்டுருக்கு. நம்ம என்னென்ன கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் ரொம்ப சூப்பரான இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் சாலடு எல்லாமே இருக்குது. ட்ரெஸ்ஸிங், சாசேஜு, டொமேட்டோ, ஆலிவ்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் வரலாம் வச்சுருக்காங்க. இது வந்து சீ ஃபுட்டு, இது வந்து ஷ்ரிம்ப். இதெல்லாம் அவிச்சி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே சாஸை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி அதை போட்டு சாப்பிட வேண்டியது தான். லெமன் வெஜ்ஜு, கிராபு. இது பார்த்தீங்கன்னா நட்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
அடுத்து இங்கே க்ரோஷன்லாம் இருக்குது. ஸ்வீட் ஐட்டம் இதெல்லாம், ப்ரௌனி, பட்டர்ஸ்காட்ச் சாஸ், இது க்ரீமு, சாக்லேட் நியூட்ரலா செஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் இருக்குது, எல்லாமே அன்லிமிட்டெடு. நம்ம இப்போ என்ன வேணாலுமே டேஸ்ட் பண்ணி எவ்வளோ வேணாலுமே சாப்பிட்லாம். அத்தனை ஃப்ளேவரும் அதில் இருக்குது.
Hi. Can I have a musang cake and
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெசர்ட் செக்ஷன். இது
which one you want, cookies or vanilla?
Chocolate எப்படி ஊற்றுது பாருங்க கீழே. இது வந்து ட்ரெஸ்ஸிங்கு, ஸ்வீட்டுக்குள்ளே ட்ரெஸ்ஸிங்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு பாருங்க. அவங்க ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதே போல் நம்மளும் செட் பண்ணிக்கலாம்.
This one. No, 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 no. I want sprinkles. I no, no, no. Don't touch. Don't touch.
இதுதான் Biscuit. அப்படியே வாங்க. இதுக்குள்ளே வந்து chocolate, caramel sauce, chocolate sauce, butterscotch, இது வந்து செர்ரி, இதெல்லாம் ஜெல்லி. இதெல்லாம் ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான், கூவாம்பாங்க, மலாய் ஃபுட்டு. இதெல்லாம் பார்க்குறதுக்கே சும்மா வேறு லெவலில் இருக்குது. இப்போ வாங்க நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எல்லாத்தையும். சூப்லேருந்து ஆரம்பிக்கலாம். பெப்பர் தானே அது, cream of chicken soup. First நம்ம சூப்பை சாப்பிட்டுட்டு வந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். நம்ம டேபிள் பார்த்தீங்கன்னா கடைசியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சூப் எடுத்தாச்சு. இது கூட வந்து இது வந்து ஃபிஷ்ஷு, இது வந்து சிக்கனு, அதே போல் இது வந்து மீகோரிங்கு, மட்டன் பாலு, அது போல் சிக்கனு ஒரு கென்டாக்கி மாரி ஒன்று, ஃபிங்கர் சிக்கனு, அப்புறம் ப்ரெட்டு ஒன்று. இது எடுத்து வந்தாச்சு. இப்போ நானும் என் தம்பியும் தான் ஷேர் பண்ணி எடுத்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தேவைப்படுறத நம்ம இதை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம போய் இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சூப்பு Cream of chicken soup. ம் நல்லா இருக்கு. ஃபுல்லாக பட்டரை போட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. பட்டரு க்ரீமு சூப்பு நல்லா இருக்கு.
சூப்பர், இதுதான் நல்லா இருக்கு. சோளம் சூப்பு
வச்சாச்சு, சூப்பு முடிஞ்சுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இறாலு, ம் சிக்கனு, இது வந்து சாத்தே. இந்தா இதே எடுத்துக்கோ. இது வந்து மீட் பால். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசியன் ஃபுட்டு தான். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன் இங்கே. இது வந்து ஷ்ரிம்ப்பு. இறால் ட்ரை பண்ணியா?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது இறால், செம்ம கிறிஸ்பியாக இருக்குது.
இங்கே இருக்கிறது எல்லாம் நல்லா இருக்கு.
சிக்கன் அவ்வளோ
ஆ,
சிக்கன் சிக்கன் இப்போ தான் வந்துச்சு.
அது என்ன இது?
கேக் பண்ண போகிறான்.
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். உனக்கு என்ன சாப்பிட்றதுக்கு நல்லா
ம்
இங்கே டிசர்ட்லாம் இருக்கு. டிசர்ட், ஐஸ்கிரீம்,
ம் இது வந்து சாசேஜ்.
ஃபோர்க்காக எடுத்து சாப்பிடு. குட்டி
பரவாயில்ல, நல்லா இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இருக்குது. இந்த சிக்கன் தான் எனக்கு அவ்வளோக்கு பிடிக்கல. கிரில் பண்ணி இதை கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து என்னோடய பிடிச்ச ஐட்டம் மீகோரிங். அது சீ ஃபுட்டு மீகோரிங்.
ஈஸியாக இருக்கும்.
ஆஹா, மீகோரிங்னா சிங்கப்பூர் தாங்க, அப்படி தான் இருக்குது. அது சீ ஃபுட்டு இறால்லாம் போட்டு தெரியுதா? இறாலு சின்ன இறாலு வேறு லெவலு. மீகோரிங் எடுத்துக்கோட்டா, சூப்பராக இருக்குது.
சாப்பிடு.
பெஸ்ட்டு மீகோரிங். எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஒரு இவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கணும் மீகோரிங். இது வந்து மீன் கேஎஃப்சி மாரி மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. சாசேஜ். இப்போ நான் திரும்பி அதை எடுக்கணும்னு வச்சிங்கன்னா மீகோரிங் தான் எடுப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு சாத்தை எடுத்தாச்சு. சிக்கனை வந்து கிரில், இது இது வந்து பீஃபு, இது வந்து பீஃபு, இது வந்து ரண்டாங்.
இது வந்து சிக்கன் ஷாத்தே, நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. திரும்பி நான் கொஞ்சம் மீகோன் எடுத்து வந்துருக்கேன். இது வந்து பீஃப் ஸ்டேக். இது நல்லா இருக்குது பீஃப் ஸ்டேக்கு. இது வந்து ரண்டாங், நம்ம ஊர் மசாலா போட்டு வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. சிக்கன் கிரில் ம் செமையாக இருக்குது. பெப்பரு, லெமனு, சால்ட்டு மூணு மட்டும் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு ரைஸு டேஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்து வந்திருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா பீஸா இருக்குது, ரெண்டு மாதிரி பீஸா இருக்குது. இது சீஸ் பீஸா, இது வந்து சாசேஜ் போட்டது. நல்லா சூடாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் எடுத்து வந்தோம், பீஃப் ரெண்டாங்க. இது வந்து நம்ம ரைஸ் கூட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால தான் எடுத்துகிட்டு வந்தோம் கொஞ்சம் ரைஸு. அப்புறம் கோக்கு நம்ம எடுத்தாச்சு. இது வந்து புலாவு, நைஸ் ஒரு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திராட்சை தான் அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. திராட்சை, கேஷ்யூ நட்டு அதான் அதிகமாக இருக்குது. பீஸா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆசியன் ஃபுட்டு, இது வந்து இறாலை நல்லா அவிச்சு அப்படியே ஐஸில் போட்டு வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. எனக்கு எதுவும் விருப்பம் இல்லை சாப்பிட்றதுக்கு. சரி, உங்களுக்காக இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் நான் அதை எடுத்திருக்கேன். செம்ம ஐஸாக இருக்குது. நம்ம இதை சாப்பிடுவோம். சாஸு ம் நல்லாயிருக்கு. அவிச்சு வச்சுருக்காங்க. நம்ம சாசத்தோடு சாப்பிட்றோம். அதே போல் நண்டையும் பார்த்தீங்கன்னா அவிச்சு வச்சுருக்காங்க.
வரமாட்டேங்கிறா வரமாட்டேங்கிறா டே வந்துருச்சு. அதே மாதிரி தான் இருக்குது. அவிச்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு டேஸ்ட்டு. நல்லா பட்டர்லாம் போட்டு சூப்பராக இருக்குது, வாசமாக இருக்குது. வரமாட்டேது, கையெல்லாம் உடைக்கணும் நான். இப்போ இப்போ வந்து நம்ம ஸ்வீட் எடுக்க போகிறோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு மலாய் ஸ்வீட். இதெல்லாம் ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம எடுத்துப்போம். இதெல்லாம் என்னன்னு தெரியல, பேர்லாம் தெரியாது, சும்மா டேஸ்ட் பண்ணி இது பார்க்குறோம். ஏன்னா இதெல்லாம் இங்கே சாப்பிட்டா தான் வந்து மற்ற இதில் சாப்பிட முடியாது. இதெல்லாம் ஒன்று எடுத்து போட்டுப்போம். இலையோட இருக்குது. இதெல்லாம் வேணாம், எப்படி இருக்குன்னு தெரியல, அவசரப்படக்கூடாது. அகர் அகர் இருக்குது, கடப்பாசி இருக்குது, அதையும் போட்டாச்சு. இது வந்து என்னன்னு தெரில, அதையும் போட்டுப்போம். இது வந்து ஜெல்லி நூடுல்ஸு. ஸ்பூன் ஒன்று எடுத்து போட்டுப்போம். ஃபேமிலி பாருங்க, ரோபோ. இது வந்து செம்ம சூப்பராக இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா கோகோனட்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலாய் ஃபுட்டு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணியாச்சு. டெசர்ட்டு, கடைசியாக ஐஸ்கிரீம். நம்ம வந்து ஐஸ்கிரீம் எடுக்கலாம். Butterscotch butterscotch red velvet red velvet
Okay, uh, butterscotch. Uh, red velvet. Yeah, finish. Thank you. நீ போய் சாப்பிடு. நான் எனக்கு தேவை.
நம்ம வந்து ரெட் வெல்வெட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா பட்டர் ஸ்காட்ச் ஒன்று எடுத்தாச்சு. இது நம்ம என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். யாசரு ஸ்ட்ராபெரி அப்படியே மெல்ட் ஆகி ஊற்றுது பாருங்க. இங்கே ஃபுல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியாக போ சரியாக போவ. எடு ஸ்ட்ராபெரி காட்டுது காட்டுது. ம் அப்படியே காட்டு. ஸ்ட்ராபெரி ஒன்று எடுத்தாச்சு.
அப்படியே வச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம். அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். தேவையானதை கூட மேலே போட்டுக்கலாம். நம்ம மேலே வந்து இந்த டாப்பிங் ஊற்றினே பட்டர் ஸ்காட்சு அதையும் ஊற்றி விட்ருவோம். இது வந்து பட்டர் ஸ்காட்சு சாஸ் தான் அது. ஃபைனலாக தூவி விட்ருவோம். அப்படியே வேறு லெவலில் ரெடி ஆகிடுச்சு நம்ம போட்டது. ஐஸ்கிரீம் எல்லாம் மிக்சிங்கு. அந்த ரெட் வெல்வெட் கேக்கும் இந்த டாப்பிங்கும் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ப்ரௌனின்னு தான் நான் எடுத்தேன். நான் சாதா கேக்கு மாதிரி தான் இருக்குது. சிங்கப்பூரில் இது மறக்க முடியாத ஒரு பஃபே. சூப்பராக சாப்பிட்டு முடிஞ்சு. இதோட நம்ம கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. இந்த பஃபே பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ வேணுமே சாப்பிட்றலாம். நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு டாலர் சிங்கப்பூர் டாலரு. நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேட்டில் வந்துச்சு. Okay, bye.